ஏன் சினிமையை வந்து ஏழு வருஷமா பாடல அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மணிரத்னத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுத்த கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி இருக்குது அதாவது இந்த பாட்டு இந்த படத்தில் வைக்காதீங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன கதையை எடுத்தாரா இல்லை கமலோடைய தலையில் இந்த படத்தில் இருந்துச்சா இல்லை மணிரத்னமும் கமலும் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தினுடைய வியாபாரம் இருக்குது பார்த்தீங்களா அதுக்காண்டி மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருது கமலஹாசன் கேரக்டரு சிம்பு கேரக்டர் நாசர் கேரக்டர் திரிஷா கேரக்டரு இந்த மனைவி கேரக்டரு எல்லாமே பார்த்தீங்கன்னா அழுத்தம் இல்லாத கேரக்டர்ஸாக அமைஞ்சு போச்சு இந்த படத்தினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு இந்த அழுத்தம் இல்லாதான் கமலன் இந்த படத்துல பலிகடாக்கப்பட்டாரா அப்படின்னா கமலை விட சிம்பு வந்து பலிகடாக்கப்பட்டார் சிம்பு ஒரு நல்ல கதாபாத்திரம் சொல்லி கூப்பிட்டு வந்து சிம்பு வந்து பெரிய லெவலில் ட்ரால் ஆகி போச்சு இந்த படம் இந்தியன் டூ இதுக்கு முன்னாடி கமலஹாசன் படம் வந்துச்சு அந்த படம் சங்கர் டைரக்ஷன் அந்த படம் பாத்தீங்கன்னா வசூலில் ஒரு விமர்சனம் ஆச்சு ஆனா வசூலில் ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் டே எல்லாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணிச்சு ஆனா இந்த தகவலை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டே கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா சினிமா வமர்சகர் ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி ரூபு சார் நம்மோட இணைஞ்சிருக்கார் வணக்கம் சார் வணக்கம் சார் இப்போ அந்த தக் லைஃப் படத்தில் வந்து சிம்புவே நடிக்க வேண்டியது இல்லை வேறு ஒரு நடிகர் நடிக்க வேண்டியதுன்னு ஒரு தகவல் வருது அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை வந்து பார்த்துட்டு டென்ஷன் ஆகி துபாய்க்கே போயிட்டாரு சிம்புன்னு சொல்கிறாங்க என்னதான் நடந்துகிட்டு இருக்கு இப்போ எவ்வளோ வசூல் தான் வந்துட்டு இருக்கு இப்போ என்ன போயிட்டு இருக்கு டக் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இந்த படமே பார்த்திங்கன்னா திடீர்னு பிளான் பண்ணி ஸ்டார்ட் பண்ண படம் அதாவது வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு வணிக ரீதியாக வந்து லாபம் எடுக்கலாம் அப்படிங்கிற பிளானில் தான் இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணாங்க கமலஹாசனும் மணிரத்னமும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நாயகன் இணைஞ்சு அதுக்கப்புறம் இப்போ வந்து இருபது முப்பத்தெட்டு வருஷம் ஆச்சு இப்போது ஒரு படம் கொடுத்தா அந்த படம் வந்து பெரிய வெற்றி படமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் ஆரம்பிக்கப்பட்ட படம் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா அதாவது வந்து எப்படி சொல்கிறது விக்ரம் படத்தினுடைய வெற்றி இருக்குது பார்த்திங்களா அதனால் கமலஹாசனும் மணிரத்னமும் இணைந்து இந்த படத்தை ஸ்டார்ட் பண்ணலான்னு பிளான் பண்றாங்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க இப்போ வந்து இந்த படத்தில் வந்து முதல்ல கமலஹாசன் மட்டும்தான் சோலோ கதாநாயகன் தனி கதாநாயகனாக பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க அதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன மாற்றங்கள்லாம் கதைக்குள்ளே செய்ய ஆரம்பித்தாங்க முதல்ல பார்த்திங்கன்னா இந்த படத்தில் சிம்பு நடித்த கேரக்டரில் ஜெயம் ரவி தான் நடிக்கிறதா இருந்துச்சு ஜெயம் ரவி ஏன் நடிக்கிறதா இருந்துச்சு அப்படின்னா புன்னியின் செல்வனில் வந்து மணிரத்னம் டைரக்ஷனில் வந்துச்சு அந்த படம் ஒரு வெற்றி படம் பார்ட் டூ பெருசாக போல் அந்த படத்தில் ஜெயம் ரவி நடிச்சிருந்தாரு ஸோ ஜெயம் ரவினை ஏற்கனவே நடிச்சிருந்ததுனால ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருந்தனால இருந்தாலும் நம்ம வந்து ஜெயம் ரவி வச்சு படம் எடுக்கலாம் இந்த கேரக்டருக்கு ஜெயம் ரவி நல்லா இருப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் மணிரத்னம் ஜெயம் ரவியை கூப்பிட்டு பேசுகிறாரு ஜெயம் ரவி வந்து அந்த படத்தில் வந்து நடிக்காத சில காரணங்கள் அதனால் வந்து இல்லை சார் எனக்கு சரியாக வராது கதை வந்து எனக்கு அதாவது வந்து நான் எதிர்பார்க்குற மாதிரி என்னுடைய கேரக்டர் வந்து பெருசாக இல்லை அப்படின்னு ஜெயம் ரவி மறுத்துட்டு போயிட்டார் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் அது எப்படின்னா பொன்னியின் செல்வன்லேயே பார்த்தீங்கன்னா முதல்ல சிம்பு தான் நடிக்கிறதா இருந்துச்சு சிம்பு நடிக்கிறதா இருந்தப்ப ஜெயம் ரவி இன்னும் சில முக்கிய நடிகர்கள் அது சிம்பு நடித்தா நாங்கள் இந்த படத்தில் நடிக்கலை அப்படின்னு சொல்லி விளையிட்டாங்க இது உண்மை அந்த நேரத்தில் இது சூழ்நிலை உருவானதுனால சிம்புவே என்ன பண்ணிட்டாரு சரி நம்ம விளையிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மே அந்த அந்த படத்தை விட்டு வந்துட்டார் பொன்னியின் செல்வனில் முதல்ல சிம்பு தான் நடிக்க வேண்டியதாக இருந்துச்சு இப்போ வந்து இந்த படத்தில் ஜெயம் ரவி நடிக்க இருந்துச்சு இப்போ வந்து சிம்புவை செலக்ட் பண்ணார் மணி மணிரத்னம் அதுக்கு அடுத்து ஏன் அப்படின்னு அப்படின்னா சிம்பு வந்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா செக்கச்செவந்த வானத்தில் வந்து மணிரத்னத்தோடு சேர்ந்து நடிச்சிருந்தாரு சரி இந்த கேரக்டருக்கு செகண்ட் சாய்ஸாக சிம்பு நல்லா இருப்பார் அப்படின்னு சொல்லி சிம்பு கூப்பிட்டு பேசுகிறாரு சிம்புவை என்ன சொல்கிறாரு சார் ரொம்ப சின்ன கேரக்டராக இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஒரு அபிப்பிராயம் சொல்கிறாரு பார்க்கலாம் தம்பி நான் வந்து இந்த கேரக்டர் எப்படியாவது டெவலப் பண்ண முடியுமா அப்படின்னு கே பிளான் பண்ணுறாங்க ஸோ கமல் மணிரத்னம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுகிறாங்க அதாவது வந்து இந்த இடத்துல வந்து சிம்புவை நம்ம பயன்படுத்தணும்னா இன்னும் பெரிய வியாபாரம் பண்ணலாம் பெரிய படமாக கொண்டு வரலாம் எப்படி சார் உங்கள் அபிப்பிராயம் அப்படின்னு சொல்லும்போது கமல் வந்து ஓகே சிம்பு பண்ணலாம் அப்படின்னு சிம்புவை கமல் ஏன் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு காரணம் இருக்குது அது எப்படின்னா தேசிக பெரிய சாமி அந்த டேரக்டர்களை கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தார் அந்த டேரக்டர் வந்து ரஜினிக்கு ஒரு வேற சொல்றாரு அந்த படத்துக்கு அடுத்து அந்த பட்ஜெட் வந்து பெரிய பட்ஜெட் கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது நானூறு கோடி ரூபா பட்ஜெட்டு ரஜினியே அந்த பட்ஜெட்டை பார்த்து பயந்துட்டு இந்த பட்ஜெட்ல நான் நடிச்சா இவ்வளோ தூரம் வியாபாரம் பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு தயக்கம் இருந்துச்சு ஏன்னா இன்னொரு தயக்கம் என்ன அப்படின்னா இந்த பட்ஜெட் இப்போ ஒரு முன்னூத்தி ஐம்பது நானூறு கோடி ரூபா சொல்றாரு எடுக்கணும் எடுக்க போனதுக்கு அப்புறம் இதுக்கு மேல ஜாஸ்தி அது வாய்ப்பு இருக்கு அப்படி ஏற்பட்டுச்சுன்னா பெரிய லெவலில் ப்ரொடியூசர் சிக்கலா மாட்டிக்குவார் அப்படின்னு சொல்லி ரஜினி முதல்ல கதையெல்லாம் கேட்டு இப்போ டிஸ்கஷன் பண்ணுங்கன்னு சொல்லி எல்லாமே முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் கதையை கேட்டு வேணான்னு அந்த ப்ராஜெக்டை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கதையில் அதாவது வந்து தேசிய பெரியசாமி சொன்ன அந்த பெரிய பட்ஜெட் கதையில் வந்து சிம்புவ கதாநாயகனாக போட்டு ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் அவங்க தயாரிக்கிறதுக்கு முன் வந்தாங்க அவங்க தயாரிக்கிறதுக்கு ஓகேன்னு சொல்லி சிம்புக்கெல்லாம் ஒரு அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து அந்த தேசிய பெரியசாமி வந்து டிஸ்கஷன்லாம் உட்கார வச்சாங்க அதாவது வந்து நீண்ட கால டிஸ்கஷனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏனோ சின்ன சின்ன விஷயங்கள் அதாவது மெயினாக அதில் என்ன பேசணும் அப்படின்னா ஓடிடி பிஸ்னஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அது சிம்பு புக் பண்ணி இந்த ப்ராஜெக்ட் தொடங்கும் போது பெரிய லெவலில் இருந்துச்சு அப்புறம் நிறைய படங்கள் ஓடிடியில் பெரிய படங்கள் வாங்கி அந்த படங்கள் எல்லாமே தோல்வி படங்களாக ஆகிச்சு பெரிய பெரிய படங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஓடிடியில் போட்டு பெரிய தோல்வி பெரிய கலெக்ஷன் எடுக்க முடியாமல் போச்சு அவங்களுக்கு ஓடிடியில் அதனால் என்ன பண்ணாங்க இப்போ படங்கள் வாங்குறதுல ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க ஸோ இப்போ வந்து இந்த ஜெய்சிங்கி சரி பெரிய சாமி சொன்ன பட்ஜெட் படம் இருக்கு அது பெரிய பட்ஜெட் படம் அதில் சிம்பு வச்சு எடுத்தால் அந்தளவுக்கு வியாபாரம் ஆகுமா அப்படிங்கிற ஒரு டவுட்டெல்லாம் தான் இதுக்கு காரணம் ஸோ அந்த படத்தை வந்து ட்ராப் பண்ணிட்டாங்க அந்த ட்ராப் பண்ணும்போது சிம்பு என்ன சொல்லிட்டாரு சார் நானே இந்த படத்தை தயாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி கமல்கிட்ட என்ன சிக்க கேட்குறாரு கமல் கிட்ட சிம்பு சொல்கிறாரு இதுக்கு இது வரைக்கும் டிஸ்கஷன்லாம் பண்ணதுக்கு என்ன செலவாச்சோ நான் தந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்கிறாரு அப்போ கமல் என்ன சொல்கிறாரு இல்லை இல்லை சிம்பு வேண்டாம் எதுவுமே வேணாம் நான் வந்து என்ஓசி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ஓசி கொடுத்துட்டாரு சிம்புக்கு வந்து அந்த டிஸ்கஷன் செலவெல்லாம் கமல் வாங்கிக்கவே இல்லை ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் கமல் வந்து கூப்பிட்டு சிம்பு இந்த படத்தில் நடிக்கிறீங்களா தக்லீஃபில் மணிரத்னம் இருக்குன்னு கூப்பிட்டு பேசினாராமே உங்களோட கேரக்டர் நாங்கள் இன்னும் கொஞ்சம் பெட்டராக டெவலப் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோடனே சிம்பு சொன்னார் ஓகே சார் நீங்கள் இவ்வளோ பெரிய ஆள் சொல்கிறீங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை மணிரத்னும் கூப்பிட்டு வச்சிருக்காரு நான் நடிக்கிறேன் அப்படின்னு சிம்பு ஒத்துக்கிட்டார் அந்த பாயிண்ட்ல தான் சிம்புவே வந்து தக் லைஃப்ல உள்ள வரார். சோ இப்ப பாத்தீங்கன்னா சிம்பு காண்டி நிறைய கதை மாற்றங்கள் பண்றாங்க முதல்ல பாத்தீங்கன்னா கமலஹாசன் கமலஹாசன் ஒரு கேங்ஸ்டர் அவர் இன்னொரு கேங்ஸ் கேங்கோடு வந்து மோதுறாரு அப்படிங்கிற மாதிரியான கதை அந்த டக் லைஃப் இந்த கதையே அப்படி தான் அமைஞ்சு அமைச்சிருந்தார் மணிரத்னம் சிம்புக்காண்டி நிறைய மாற்றங்கள் பண்ண வேண்டியிருந்துச்சு அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா முதல்ல கதையை பற்றி பார்த்திங்கன்னா திரிஷாலாம் அங்கே கிடையவே கிடையாது இப்போ திரிஷா மற்றும் பலர் வந்து இதில் சேர்த்தா தான் இந்த கதை வந்து நல்லா வரும் அப்படிங்கிறதுக்காண்டி அதாவது வியாபாரத்துக்கு வேல்யூவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி புதுசு புதுசாக நிறைய பேருங்களை வந்து சேர்க்க ஆரம்பிக்கிறாங்க இந்த கதையே மாறிடுது டோட்டலாகவே பார்த்திங்கன்னா மணிரத்னம் முதல்ல எழுதின கதை கமலஹாசனுக்கு அப்புறம் பெரிய கதாநாயகனால அவருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுக்கும்போது ஒரு சூழ்நிலை வந்துருச்சு மணிரை மாற்றினாங்க மாத்தி எடுத்து இந்த படத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க இப்ப இந்த படம் வந்து பார்த்துட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா அப்படின்னா நல்லா இல்லை அப்படின்னா ஆடியன்ஸ் வந்து வெளிப்படையாகவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இது வந்து எப்படி சொல்கிறது எப்படி மணிரத்னமும் கமலஹாசன் இவ்வளோ பெரிய ஆளுங்க இப்படி சேர்ந்து இப்படி ஒரு சாதாரணமான ஒரு எப்படி சொல்றது யாருமே ரசிக்காத ஒரு படத்தை கொடுத்தாங்க ரொம்ப சொல்ல போனா மொக்க படமா இருக்கு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஓப்பனாவே ஆடியன்ஸ் வந்து கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த இடத்துல என்னன்னா இந்த படத்துக்கு வந்து இந்த முத்தமலை சாங் இருக்குது பார்த்தீங்களா அந்த சாங் வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிச்சு அந்த ஏன் அந்த எதிர்பார்ப்பை கிரியேட் பண்ணிச்சுன்னா மணிரத்து அதாவது வந்து ஏ ஆர் ரோமான் பாடல்கள்லாம் ஒம்பது பாட்டு போட்டு கொடுத்துருக்காரு எல்லா பாட்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பாட்டாக போட்டு கொடுத்துருந்தாரு சூப்பர் சாங்ஸாக போட்டு கொடுத்துருந்தாரு தக்லைஃப்க்கு அந்த பாட்டில் முக்கியமாக முத்தமலை சாங்கும் பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து விண்வெளி நாயகா அந்த சாங் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு இந்த ஆடியோ ரிலீஸ் தக்லைஃப் ஆடியோ ரிலீஸ் நேய நேரு ஸ்டேடியத்தில் நடந்தபோது இந்த பாட்டை வந்து இந்த முத்தமலை சாங்கோடைய தமிழ் வருஷனை வந்து பார்த்திங்கன்னா தீப் பாடி இருக்காங்க இந்த முத்தமலை சாங்கோடைய அதாவது தெலுங்கு ஹிந்தி வருஷனை பார்த்திங்கன்னா சின்மை பாடியிருக்காங்க ஸோ தீ வந்து அன்னைக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு வரல அந்த ஆடியோ வெளியீட்டுக்கு வரல அதனால வந்து சின்மை நீங்கள் இந்த பாட்டை பாடுங்க ஏன்னா ஆடியன்ஸ் வந்து கேட்குறாங்க ஏன் முத்தமலை சாங் வந்து பெரிய லெவலில் ஆடியன்ஸை ரீச் ஆயிடுச்சு இந்த பாட்டை நீங்கள் மேலையில் பாடினீங்கன்னா இது பெரிய லெவலில் ப்ரமோஷனுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னா சின்மை வந்து அந்த பாட்டை பாடுறாங்க சிம்மை அந்த பாட்டை பாடினா சின்மை வந்து வேற மாதிரியே பாட ஆரம்பிக்கிறாங்க அதாவது வந்து எப்படி என்னதான் இருந்தாலும் ஜி தீங்கிறது ஒரு சின்ன பொண்ணு அவங்க அவங்க மெச்சூரிட்டிக்கு பாடிருக்காங்க அவங்க நல்லா தான் பாடுறாங்க நிறைய ஆல்பங்கள்லாம் பண்ணியிருக்காங்க இப்போ சினிமாக்குள்ளே வந்து வளர்ந்து வர ஒரு பாடகியாக இருக்காங்க ஆனால் வந்து சின்மை பார்த்திங்கன்னா ஏற்கனவே பல வருடங்களாக பாடிக்கிட்டு இருக்கிற ஒரு பாடகி அவங்களோட மெச்சூரிட்டியில் அவங்களோட குரலில் இந்த பாட்டை வந்து ஆடியன்ஸ் கேட்கும்போது ரொம்பவே ரசிச்சாங்க சூப்பராக இருக்கே ஏன் வந்து தமிழில் பாட வைக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியெலாம் எழுந்து அதுவே ஒரு சர்ச்சையாக சோஷியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா பெரிய சர்ச்சையாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு ஸோ மொத்தத்தில் பார்த்திங்கன்னா அந்த பாட்டு இருக்கு பார்த்திங்களா முத்தமலை சாங்குக்கு படத்தில் ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணி கொடுத்துருச்சு ஆடியன்ஸ் வந்து படத்தை பார்க்கும்போது இந்த முத்தமலை சாங் எப்படி இருக்கும் எப்படி பிக்சரைஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா மணிரத்னத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா பிக்சரைஸ் பண்ணக்கூடிய ஒரு இயக்குனர் அதனால சூப்பராக இருக்கும் இந்த பாட்டை யார் பாட போகிறாங்க ஒருவேளை வந்து திரிஷா பாட போகிறாங்களா இல்லை வேற ஒரு ஹீரோயின் இருக்காங்க அவங்க பாட போகிறாங்களா இப்படி நிறையா பேர் வந்து ஒரு எதிர்பார்ப்போட அந்த தேட்டருக்கு வந்தால் முத்தமலை பாட்டே அந்த படத்தில் இல்லை பாட்டே தூக்கிட்டாங்க இது ஒரு பெரிய ஏமாற்றம் இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா எப்படி சொல்றது ஒரு ப்ரமோஷன் பண்ணி சி ஒரு ஆடியோ வெளியீட்டு மேடையில் ப்ரமோஷன் பண்ணி ஆடியன்ஸ் எல்லாம் வந்து பெரிய ஹைப்பை கிரியேட் பண்ணி அந்த பாட்டையே படத்துல இருந்து எடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரியல ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா அதாவது சின்மையை சர்ச்சை வந்துச்சு பார்த்திங்களா அதாவது வந்து சின்மையை பா பாடினது சின்மை பாடின பாட்டு ரொம்ப நல்லா இருக்கு தீயை விட சின்மை நல்லா பாடியிருக்காங்க அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் வரும்போது ஏன் சின்மையை வந்து ஏழு வருஷமா பாடலை அப்படிங்கிற சர்ச்சையெல்லாம் வந்ததுக்கப்புறம் மணிரத்னத்துக்கு ஒரு அழுத்தம் கொடுத்த கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி இருக்குது அதாவது அந்த பாட்டு இந்த படத்தில் வைக்காதீங்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி ஒருவேளை அது உண்மையா எது உண்மைன்னு தெரியல ஆனால் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பலவிதமான யூகங்களுக்கு வந்துட்டாங்க பலவிதமான கேள்விகளை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க இது வந்து எப்படி செய்யலாம் இது வந்து ஒரு பெரிய ஏமாத்து வேலை மாதிரியில் இருக்குது நாங்கள் வந்து இந்த படத்தில் இந்த பாட்டு இருக்கும்னு எதிர்பார்த்து வந்தோம் அந்த முத்தமலை சாங் அது இல்லை அப்படின்னும்போது எங்களுக்கு ஒரு பெரிய ஏமாற்றமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி மக்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டு வராங்க இந்த இடத்துல முக்கியமாக பார்த்தீங்கன்னா உயிரேன்னு ஒரு படம் வந்துச்சு இல்லை ஷாருக்கான் படம் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பூங்காற்றிலே அப்படின்னு ஒரு சாங் அந்த சாங் பார்த்தீங்கன்னா பயங்கர ஹிட்டு சூப்பர் ஹிட் நம்ம எல்லாருக்குமே இப்போ கேட்டால் கூட அந்த சாங் சூப்பர் சாங்னு எல்லாருமே சொல்லுவாங்க அப்படிப்பட்ட பாடலை பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் எப்படி பயன்படுத்தியிருப்பாங்கன்னா ரேடியோவில் கேட்குற மாதிரி பயன்படுத்தியிருப்பாங்க அதாவது வந்து அந்த பாட்டை பிக்சரைஸ் பண்ணி அழகாக காட்டுவாங்க லொக்கேஷன் எப்படி இருக்கும் இது எப்படி ஆர்டிஸ்ட் நடிச்சிருப்பாங்க டான்ஸ் பண்ணியிருப்பாங்க எல்லாத்தையும் எதிர்பார்த்த போன ஆடியன்ஸுக்கு பெரிய ஏமாற்றம் ரேடியோ உள்ள பாட்டு பாடுற மாதிரி அப்படியே கடந்து போயிடுவாங்க அந்த மாதிரி எல்லாம் பாத்தீங்கன்னா மணிரத்தம் சில நேரங்களில் சில விஷயங்களை வந்து செஞ்சுடுறாரு வந்து ஏன் அப்படி செய்யறாருன்னு தெரியல ஆனா பார்த்தீங்கன்னா அலைப்பா இது படம் வந்துச்சு இல்லையா அந்த படத்தில் உள்ள சாங்ஸ் எல்லாமே சூப்பர் ஹிட் அந்த படத்தை அந்த படத்தை பார்க்க போனதுக்கு மாதவன்லாம் அந்த படத்தில் புதுமுகம் ஷாலினிக்கு ஏற்கனவே வந்து அறிமுகம் இருந்துச்சு ஆனா இவ்வளவு ஒரு லவ் ஸ்டோரி ஹிட் ஆனது காரணம் என்னன்னா அந்த படத்தினுடைய பாட்டு ஏஆர் ஆர் ரஹமான் பாத்தீங்கன்னா எல்லா பாட்டுமே சக்க போட்டு போட்டு கொடுத்துருந்தாரு அத்தனை பாட்டு பாட்டுமே அந்த படத்தில் ஹிட்டு அந்த பாட்டை பார்க்குறதுக்குன்னே ஆடியன்ஸ் வந்து உள்ளே வந்தாங்க படமும் நல்லா இருக்குன்னு பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிச்சு அழைப்பாயுது இந்த மாதிரி இப்போ இதெல்லாம் வந்து எப்படின்னா இது வந்து மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இது தப்பு இந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது எது முத்தமலை பாடல் வந்து இப்போ ப்ரொமோஷன்லாம் பண்ணிவிட்டு எதிர்பார்ப்பை க்ரியேட் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து இந்த பாடலை பார்க்கறதுக்காண்டியே டிக்கெட் காசு கொடுத்து வாங்கி படத்துக்கு வந்தால் பாட்டே தூக்கிட்டாங்களே எப்படி சரியாக வரும் அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க முன்னாடி பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் வெளிநாட்டில் நடந்துச்சு அது எப்படின்னா பியர் பேர் ஹார்பர்னு ஒரு படம் வந்துச்சு அந்த படத்தில் ஒரு ஒரு காட்சி அந்த காட்சியை ஒரு ஒரு அங்கே இருக்கிற ஒரு ஆடியன்ஸு ஃபாரின் ஆடியன்ஸு அவர் போய் அந்த பா பார்க்குறாரு அந்த படத்தை அந்த காட்சி வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு குறிப்பிட்ட ஒரு காட்சி ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அதனால் அந்த படத்தை பார்த்துட்டு சூப்பராக இருக்கு இன்னொரு வாட்டி பார்க்கலாம் அப்படின்னு பிளான் பண்றாரு அதுக்குள்ள ஏதோ வேலை காரணமாக ஒரு இருபது முப்பது நாள் அந்த அந்த ஊர்லேருந்து வேற ஒரு ஊருக்கு போயிட்டு மறுபடியும் இந்த ஊருக்கு அந்த படம் ஓடிட்டு இருக்கு அப்போ மறுபடியும் டிக்கெட் எடுத்து அந்த படத்தை பார்க்க போறாரு அந்த இடத்துல பாருங்க அந்த ஆடியன்ஸ் இந்த ரசிகர் விரும்பி பார்த்த அந்த காட்சி அந்த படத்தில் இல்லை உடனே அவர் ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிட்டார் அதாவது நான் ஆசைப்பட்டு இதுக்கு தான் வந்தேன் டிக்கெட் இதுக்கு தான் காசு கொடுத்து வாங்கினேன் அப்போ இந்த காட்சி எப்படி வந்து எடுத்துருவாங்க இந்த காட்சி நீக்கினது தப்பு அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் வழக்கு போட்டு மறுபடியும் அந்த காட்சியை சேர்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்ல சொல்லிட்டாங்க அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இது அந்த ஃபாரின் கண்ட்ரிஸில் தான் இது அஃபன்ஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை காமிச்சு அதை ப்ரொமோட் பண்ணிவிட்டு அதை படத்தில் வைக்கலைன்னா தப்புங்கிற மாதிரியான அபிப்பிராயம் ஃபாரின்ல இருக்குது அப்படி ஒரு தீர்ப்பு வந்துச்சு இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மனிதத்தனும் அதே மாதிரி தான் அந்த இந்த படத்தில் அந்த பாடலை பயன்படுத்தாமல் விட்டுட்டார் என்ன காரணம்னு தெரியல பல காரணங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க பல காரணங்கள் எது உண்மைங்கிறது மனிதத்தினத்துக்கு தான் தெரியும் இதெல்லாம் மீறி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த படமே பார்த்தீங்கன்னா பல விதமான சிக்கல் பிரச்சனை அதாவது கதையினுடைய போக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கதை போக்கே வேறு மாதிரி அமைஞ்சிடுச்சு அது காரணம் என்னன்னா இந்த படத்தில் வந்து கமல் ஒரு இயக்குனர் மணிரத்னம் ஒரு இயக்குனர் சிம்பு ஒரு இயக்குனர் கமல் வந்து எப்படி சொல்கிறது பல இதாக இன்னும் முப்பது வருஷம் கழித்து சூப்பராக இருக்கே அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை இப்போவே சொல்லுவார் பல படங்கள் நம்ம ஆளாக வந்தாலெலாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்தப்போ பெரிய தோல்வி படமாக இருந்துச்சு ஆனால் இன்னைக்கு இப்போ போட்டு பார்க்கும்போது இந்த படம்லாம் எப்படி நல்லா இருக்கே எப்படி எடுத்துருக்காங்க இது ஏன் ஓடாமல் போச்சு அப்படின்ற மாதிரி கேள்வியெலாம் வந்துச்சு கமலோட தாட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வேறு வேறு மாதிரி இருக்கும் இப்போ லிங்கசாமி பார்த்திங்கன்னா உத்தம வில்லன் ஒரு படம் எடுத்து கொடுத்தாரு அவள் அந்த படம்லாம் பார்த்திங்கன்னா பார்த்தா ரொம்ப நல்லாவாக இருக்கும் ரொம்ப ரொம்ப ராவாக இருக்கும் என்னடா எப்படா அந்த படத்தை பார்க்குறதுன்னு ஆனால் அந்த படம் பார்த்தீங்கன்னா கமலுடைய சிந்தனை கமல் சில விஷயங்களே அவர் நினைப்பார் அவர் நினைக்கிறத வந்து அப்படியே படமாக மாற்றுவார் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா திரிஷாவே நடிச்சிருப்பாங்க மன்மத அன்புன்னு ஒரு படம் அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ராவாக தான் இருக்கும் பெரிய இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது ஆனால் வந்து அந்த படம் அந்த கமலுடைய சிந்தனையில் கமல் சொன்ன மாதிரி அந்த படம் எடுத்தாங்க அந்த மாதிரி வந்து மணிரத்னம் வந்து கமல் சொன்ன கதையை எடுத்தாரா இல்லை கமலுடைய தலையீடு இந்த படத்தில் இருந்துச்சா இல்லை மணிரத்னமும் கமல் ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தினுடைய வியாபாரம் இருக்கு பார்த்தீங்களா அதுக்காண்டி மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணி இந்த படத்தை எடுத்தாங்களா அப்படிங்கிற ஒரு சிந்தனை வருது மணிரத்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாயகன் கமலஹாசன் வச்சு பண்ணார் கமலஹாசன் வச்சு நாயகன் பண்ணும்போது கமல் அன்னைக்கே பெரிய நடிகர் அவர் மணிரத்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வளர்ந்து வரும் இயக்குனராக தான் இருந்தார் சில வெற்றி படங்கள் கொடுத்துருந்தாலும் அன்னைக்கு இவ்வளோ ஆளுமையான இயக்குனராக மணிரத்னம் இல்லை அதுக்கப்புறம் அந்த படம் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்ணும்போது அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வேலு நாயக்கர் கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா அது அழுத்தமான கேரக்டர் அதாவது வந்து ஒரு பாம்பேயில் டான் யாரால யாருமே அவர் பேரை சொன்னா பயப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழுத்தமான கேரக்டர் இங்கே தக்லைஃப்ல கமலஹாசன் வந்து கேரக்டர் இருக்கு பார்த்தீங்களா அது வந்து என்னன்னே புரியல அது வந்து அவர் டானா ஸ்பெக்லரா என்ன பண்ணாரு அந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் அந்த எந்த இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு டான் மாதிரியோ இல்லை ஒரு ஒரு இப்படி எப்படி சொல்லுறது இன்னொரு ஒரு ஒரு டஃப்பான ஆளுங்கிற மாதிரியோ எந்த இடத்துலையுமே காட்சியமைப்பே இருக்காது ஒரு இடம் போவாரு வருவாரு அப்படி இப்படி இருக்குமே தவிர கமலஹாசனுக்கு என்ன கதாபாத்திரம் எப்படி இந்த பாத்திரத்தை வடிவம் வடிவமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது அதுமாதிரி சிம்புவை பொறுத்த வரைக்கும் அவருடைய கதாபாத்திரமே பாருங்களேன் அது ஒரு பக்கம் ட்ராவல் ஆகிட்டுருக்கும் கமல் பக்கம் கதாபாக்கிரம் ஒரு பக்கம் ட்ராவல் ஆயிட்டிருக்கும் கமலை வந்து சிம்பு வந்து எடுத்து வளர்த்தாரு அதாவது ஒரு காரணமாக சூழ்நிலை காரணமாக எடுத்து வளர்த்தாருங்கிற மாதிரியும் அந்த அந்த எடுத்து வளர்த்த பையன் வந்து அதாவது வந்து தான் படத்தில் சொல்கிறாங்க நான் அந்த பையன் மாதிரி அப்படின்னு சொன்னாலும் அந்த படத்தில் வந்து கமல் வந்து தம்பின்னு தான் சொல்கிறாங்க சிம்புவை இப்போ கமல் போறார் ஒரு ஒரு எப்படி சொல்ல சிம்புவோட தங்கச்சி அவங்க வந்து தொலைஞ்சு போயிடுறாங்க அந்த அந்த சின்ன ஒரு விபத்தில் அப்போ சிம்புவோட தங்கச்சியை நான் காப்பாற்றி கண்டுபிடிச்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறார் சந்திராங்கிறவர் அந்த சந்திராவை கண்டுபிடிக்கிறதுக்காண்டி கமல் வேற எங்கேயாவது போகலாம் ஆனால் பார்த்தீங்கன்னா இவர் விபச்சார விடுதியாக போய் தேடுறார் ஏன் அப்படி தெரில ஒரு அநாதா ஆசிரமத்தில் இருக்கலாம் இல்லைன்னா ஒரு கிறிஸ்டீனுடைய ஹோமில் இருக்கலாம் இல்லைன்னா யாராவது எடுத்து வளர்த்து இருந்திருக்கலாம் ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம் ஆனால் விபச்சார விடுதியாக தேடி தேடி போய் அங்கே திரிஷா பார்க்குறாரு திரிஷாவை பார்த்து பேர் என்ன நீ சந்திராவான்னு கேட்குறாரு இல்லை வந்து நான் இந்திரா அப்படிங்கிறாரு உடனே கூட்டிகிட்டு வந்துடுறாரு திரிஷா வந்து கீப்பாக வச்சுக்கிறாரு மனைவி மேலே அதிகமாக பற்றான ஆளுன்னு காட்டுறாங்க மனைவிக்கு அடங்கின ஆளுன்னு காட்டுறாங்க மனைவி தான் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்து டாப் போட்டு கூப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க ஆனால் பார்த்திங்கன்னா எல்லா கேரக்டருமே இப்போ கமலஹாசன் கேரக்டர் சிம்பு கேரக்டர் நாசர் கேரக்டர் திரிஷா கேரக்டரு இந்த மனைவி கேரக்டரு எல்லாமே பார்த்திங்கன்னா அழுத்தம் இல்லாத கேரக்டர்ஸ் அமைஞ்சு போச்சு இந்த படத்தினுடைய மிகப்பெரிய தோல்விக்கு இந்த அழுத்தம் இல்லாததான் காரணம் சிம்பு நான் ஒரு இயக்குனர்னு சொன்னேன்ல அதுக்கு காரணம் என்னென்னா சிம்புவே மன்மதன்லாம் படம் பண்ணியிருக்காரு ஏற்கனவே நல்ல சிம்பு வந்து எப்படி டிஆர் வந்து பெரிய பன்முக கலைஞரோ அதே மாதிரி சிம்புவும் எல்லா விதமான விஷயத்தையும் சினிமாவில் பண்ணக்கூடிய பாடல் கீடல் நடிப்பு டேரக்ஷன் எல்லாமே பண்ணுவார் இப்போ சிம்பு வந்து மானார் எல்லாம் பண்ணார்ல மானார் பண்ணும்போது வெங்கட் பிரபு சிம்புவெல்லாம் பார்த்தீங்கன்னா கலந்து பேசினாங்க அதாவது டிஸ்கஷன்லாம் எல்லாம் பார்த்தீங்கன்னா மச்சான் இப்படி பண்ணிக்கலாமா மச்சி இப்படி பண்ணிக்கலாமா இப்படிலாம் பேசி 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 அந்த கதையை வந்து ஒரு வடிவமைக்கு கொண்டு வந்து அதில் நடிக்கும் போது கூட இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா கேட்டு நடிச்சாங்க ஆனால் இங்கே சிம்புக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது அந்த வாய்ப்பு இல்லாமல் போச்சு காரணம் என்னன்னா மணிலத்தனத்தில் போய் சிம்பு சஜஷன் சொல்ல முடியாது கதையில் இப்படி பண்ணலாமா சார் கேட்க முடியாது அப்புறம் மணிலத்தனம் என்ன நடிக்க சொல்கிறாரோ அதுதான் நடிக்க முடியும் அதுக்கு மேலே நடிக்க முடியாது அது கீழே நடிக்க முடியாது நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ கமல் இந்த படத்தில் பலிகடாக்கப்பட்டாரா அப்படின்னா கமலை விட சிம்பு வந்து பலிகடாக்கப்பட்டார் சிம்பு ஒரு நல்ல கதாபாத்திரம் சொல்லி கூட்டு வந்து சிம்பு வந்து பெரிய லெவலில் ட்ரால் ஆகி போச்சு இந்த படம் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க அது என்ன அப்படின்னா அதாவது வந்து படத்தை வந்து கமலதாசனும் சரி சிம்புவும் சரி இந்த படத்தில் ரெண்டு ஹீரோவாக இருக்காங்க அந்த ரெண்டு முக்கியமான ஹீரோவும் நாளைக்கு படம் ரிலீஸ் ஆகுது அதாவது வந்து ஜூன் அஞ்சாம் தேதினு வச்சுக்கோங்க முதல் நாள் ஜூன் நாலாம் தேதி தான் படமே பார்க்குறாங்க அதாவது கமலஹாசனும் மணிரத்னும் பார்த்தீங்கன்னா கமலஹாசனோட வீடு இந்த உத்தண்டியில் இருக்கு அங்கே பார்த்துருக்காங்க அந்த தேட்டரில் படத்தை சிம்பு அதே நேரத்தில் வேற ஒரு இடத்துல பார்த்துருக்காரு இப்போ ஆனால் கமலஹாசன் அந்த படத்தை பார்த்துட்டு மணிரத்னா என்ன சொன்னால் நமக்கு தெரியல சரியான தகவல் இல்லை ஆனால் சிம்பு பார்த்தீங்கன்னா துபாய் கிளம்பி போயிட்டார் உடனே அதாவது வந்து மனசில் கோபம் இருந்துச்சா என்னடா படத்தை இப்படி எடுத்து வச்சிட்டாங்க என்ன நம்மளை கூப்பிட்டு வந்து இப்படி ஒரு ம சரியில்லாத படத்தை கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற ஒரு வேதனை இருந்துச்சா கோபம் வந்துச்சா அப்படிங்கிறது தெரில ஆனால் என்ன காரணமோ அவர் வந்து கிளம்பி துபாய்க்கு போயிட்டார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் இந்த படம் ரிலீஸ் ஆகி இன்னைக்கு இந்த படம் வெற்றி படமா அப்படின்னா எல்லாருமே இந்த படத்தை வந்து பெரிய லெவலில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இது இந்த படத்தினுடைய முக்கிய காரணம் இந்த படத்தினுடைய தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னா கமலா கமலஹாசன் மட்டுமே ஹீரோவா நடிச்சு எடுக்க வேண்டிய இந்த படம் கமலஹாசனும் சிம்பும் இணையறாங்கிற கதையிலேயே நிறைய மாற்றங்களை பண்ணி அந்த கதை மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி செலவுகளை பண்ணி ஆனா இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரம் அது இருக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் டேபிள் ப்ராஃபிட்டே பண்ணிட்டாங்க கமலுக்கும் சிம்புக்கும் ஒரு பெரிய வியாபாரம் இருக்கு அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அதே மாதிரி மணிரத்னோட படத்துக்கு ஒரு மெரிட் இருக்கு ஆர் ரோமன் மியூசிக் ரவி கே சந்திரன் கேமராவு அன்பறிவு ஃபைட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி பெரிய வியாபாரத்தை பண்ணிட்டாங்க ஆனா பெரிய வியாபாரத்துக்கேற்ற வருமானத்தை இந்த படம் கொடுத்துட்ருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை முதல் நாளே பாத்தீங்கன்னா இந்தியன் டூ இதுக்கு முன்னாடி கமலஹாசன் படம் வந்துச்சு அந்த படம் சங்கர் டேரெக்ஷன் அந்த படம் பார்த்தீங்கன்னா வசூலில் ஒரு விமர்சனம் ஆச்சு ஆனால் வசூலில் ஓரளவுக்கு டே டேலாம் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் பண்ணிச்சு ஆனால் இந்த தகுலை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா ரொம்ப புகராக இருக்குது இந்தியன் டூ டூவோட மோ ரொம்ப மோசமான கலெக்ஷன் ஃபஸ்ட்டு டே கலெக்ஷனு இப்போ மொத்தத்தில் ஓவரால் வேர்ல்டு ஒய்டு என்ன கலெக்ஷன் ஆகும் ஓவரால் எத்தனை நாள் ஓடும் அப்படிங்கிறது தெரியல எல்லாருமே பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் தக் லைஃப் ரொம்ப மோசமாக இருக்குது நல்லாவே இல்லை நல்லாவே இல்லைன்னு சொல்லி எல்லாருமே ட்ரால் பண்ண ஆரம்பித்ததுனால அந்த படத்தினுடைய வசூல் வந்து பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்கு சரி இப்போ இதே மாதிரி இவங்க சிம்புவும் இவரும் சேர்ந்து நடிச்சாங்க அப்படின்னு சொன்னீங்களே எனக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு படம் ஞாபகம் வருது இவங்களும் ஸ்ரீதேவியும் சேர்ந்து ஒரு படம் நடிச்சாங்க மூன்றாம் பிறகு தேவைப்படும் அந்த படத்துல ஃபுல்லாவே ஸ்ரீதேவி சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா படம் பார்த்தவங்களா ஸ்ரீதேவிக்கு தான் அந்த படம் வந்து பெரிய விருது கிடைக்கணுங்க ஆனால் கமல் சார் லாஸ்ட் ஒரு ஒரு நிமிஷமோ மூணு நிமிஷமும் தான் நடிச்சிருப்பார் மொத்தமாக அவங்கள வந்து ஒரு ஓரமாக வச்சுட்டு கடைசியில் இவர் அந்த இது வாங்கிட்டு போயிட்டார் கமல் சார் படத்தில் கமல் சார் தான் முக்கியத்துவம் தெரிவார் கூட இருக்கிறவங்க இம்பார்ட்டன்ட் தெரியாது அவரே ஃபுல்லாக அந்த இடத்த வந்து ஃபீல் பண்ணிடுவாருன்னு சொல்லுவாங்களே அது இந்த படத்தில் நடந்துச்சோ இல்லை இல்லை மூன்றாம் வரையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கிளைமேக்ஸ் காட்சி அந்த காட்சியில் வந்து ஸ்ரீதேவி வந்து கமல் வந்து ரொம்ப நாளாக கூட வச்சிருப்பாரு அந்த பழைய ஞாபகம் இல்லாமல் இருப்பாங்க இந்த கமலோடு இருக்கும்போது பழைய ஞாபகம் மறுபடியும் வந்தோன்னே கமலே யாருன்னு தெரியாது ஸ்ரீதேவிக்கு அந்த அளவுக்கு இந்த ரெண்டு பேரும் ஒன்றா இருந்த காலகட்டத்தில் அவ்வளோ அன்பாக பழகியிருப்பாங்க கமல் வந்து மறுபடியும் பழைய ஞாபகங்கள் வருதா அந்த இடைப்பட்ட காலத்தில் உள்ள ஞாபகம் வருதாங்கிறதுக்காண்டி ஒரு ரியாக்ஷன் பண்ணியிருப்பாரு பாருங்க அந்த ஸ்டேஷன்ல ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு ரயில்வே ஸ்டேஷன் அந்த குடத்தை வச்சுக்கிட்டு அதை பண்ணுவார் பார்த்தீங்களா அந்த ஆக்ஷன் தான் அந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி காரணம் இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் கமல் வந்து சிம்புக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்கார் சிம்புக்கு இம்பார்ட்டன்ஸ்லாம் கொடுக்காமலாம் இல்லை நிச்சயமாக வந்து சிம்பு வந்து கூப்பிட்டு வந்து ஒன்றுமே இல்லாமல்லாம் பண்ணலை ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சிம்பு நிறைய காட்சிகளில் வருவார் நல்லா வருவார் பின்னாடி ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கதை என்னாச்சுன்னா அதாவது வந்து கமலஹாசனை வந்து சிம்பு கொள்றாரு பிடிச்சி தள்ளி விட்டுறாருங்கிற மாதிரி ஒரு ஒரு இன்ட்ரோ பிளாக்கு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் இல்லாமல் ரெண்டாவது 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 செகண்ட் ஆஃப் நடக்குமா அப்படின்னா நிச்சயமா நடக்காது அது ஆடியன்ஸ்க்கே தெரிஞ்சு போகுது ஸோ கமலஹாசன் மறுபடியும் வந்துடுவார் அப்படிங்கிறதும் கமலஹாசன் மறுபடியும் வந்தால் என்ன செய்வார் நாசரை சிம்புவை கூட இருந்தவங்களெல்லாம் கொள்ளுவார் அப்படிங்கிறதும் ஆல்ரெடி யூகம் பண்ணுறாங்க இது ஏற்கனவே பல படங்களில் வந்த காட்சியாக இருந்தாலும் ஆடியன்ஸே அடுத்து தான் நடக்க போகுது அடுத்ததான் நடக்க போகுதுன்னும் போது அந்த படங்களுடைய கிரிப்பிங் இருக்குல்ல அது இல்லாமல் போச்சு இப்போது இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியின் செல்வன் படம் முடிச்சதுக்கப்புறமா இந்த படம் அனௌன்ஸ் பண்ணாங்க ஆக்சுவலாக அதில் தான் இவங்க ரெண்டு பேர் மீட் பண்ணிக்கிட்டாங்க கமல் சாரும் மணி சாரம் மீட் பண்ணிட்டாங்க தான் முடிவாச்சுலாம் சொன்னப்போ லைக்காக ஃபீல் பண்ணாங்களே இந்த படம் வந்து நம்ம கையை விட்டு போயிடுச்சு எப்படி இந்த ப்ராஜெக்ட் நம்மளை விட்டு போச்சு நம்ம பண்ணியிருக்கலாமே அப்படின்ற மாதிரி தக்லீஃபெல்லாம் இன்னைக்கு யோசிச்சிருந்தாங்க இப்போ என்ன நினைச்சிருப்பாங்க லைகா வந்து கிரேட் எஸ்கேப்னு நினச்சிருப்பாங்க அது மட்டும் லைக்கா மட்டும் இல்லாது இதுக்கு முன்னாடி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயமரவி நடிக்கிறதா இருந்தால அவர் வந்து கிரேட் எஸ்கேப்னு நினைச்சிருப்பாரு எல்லாருமே இந்த படத்தில் ஐயோட தப்பிச்சோடா நம்ம தப்பிச்சோடா நம்ம தல தப்பிச்சுன்னு நினைச்சிருப்பாங்க லைக்கா பொறுத்த வரைக்கும் அதாவது வந்து ஏற்கனவே பாத்தீங்கன்னா இந்தியன் டூ நிறைய லால் சலாமு சந்திரமுகி டூ என்ன விடாமுயற்சி தொடர்ந்து படங்கள் தொடர்ந்து தோல்வி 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 தோல் எல்லாம் பெரிய ஸ்டார் படங்கள் எல்லாமே படங்கள் ஆனதுனால அதாவது இனி அடுத்து படம் எடுக்கிறதா வேண்டாமா படம் எடுக்க முடியுமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்விக்குறி அவங்களுக்குள்ள நிச்சயமாக அதை வந்து அடுத்து தொடர்வாங்களானே தெரில இப்போ வரைக்கும் அப்படி ஒரு நிலைமையில் ஒதுங்கி ஓடிட்டாங்க ஒருவேளை லைட்டாக இந்த படத்தை அதாவது தகுல இப்போ தயாரிச்சிருந்தாங்கன்னா பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இன்னும் இப்போ இருக்கிற சூழ்நிலையை விட இன்னும் மோசமான ஒரு எப்படி சொல்கிறது ஃபைனான்சியல் சுச்சுவேஷனுக்கு அவங்க போயிருப்பாங்க வேளை அவங்க தப்பி அந்த படத்தை பார்த்துட்டு அப்பாடா நம்ம தப்பிச்சோம் அப்படிதான் நினைப்பாங்க இந்தியன் த்ரீ வருமா சார் ஆல்ரெடி இந்தியன் த்ரீ வருமானு ஒரு கேள்வி அது இல்லாமல் வேல்பாரி அந்த படம் வந்து அடுத்து சங்கர் பண்ணுறதா இருந்தார் ஒன்று ரெண்டு மூணு பாட்டெலாம் பண்ணுறதா இருந்தார் அது வருமான ஒரு கேள்வி இப்போ இந்தியன் த்ரீலாம் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க ஏன்னா கமலஹாசன் வந்து கூடிய சீக்கிரம் அதுக்கு ஒரு தேதி தரேன்னு சொல்லியிருக்கானா காரணம் வந்து இப்போ இந்தியன் டூவில் பெரிய லெவலில் லைக்காக நஷ்டப்பட்டாங்க சரி நான் சம்பளம் வாங்காமலாம் நடிக்க மாட்டார் சம்பளம் சம்பளம் வாங்குவார் ஆனால் கூட பார்க்கலாம் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கமலஹாசன் வந்து சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குது வேள்பாரி ஒன்று ரெண்டு மூணு பாட்டெல்லாம் வருமா வராதானா அதுக்கெல்லாம் தயாரிப்பாளரே இல்லை நல்ல படம் எடுத்து கொடுக்கணும்னு சங்கர் ஆசைப்படுறாரு ஆனால் ஆசைப்படலாம் ஆனால் இதுக்கு முன்னாடி கொடுக்குற படம்லாம் நல்ல படமாக இல்லாதனால அதெல்லாம் தயாரிப்பாளர் இல்லாமல் சிக்கல் இருக்குது இப்போ மனிதத்தனமே பாருங்கள் சிம்பு வச்சு ஒரு காதல் கதை எடுக்க போகிறாரு அடுத்து அப்படிங்கிறாங்க ஸோ அந்த படம் தொடங்குமா தொடங்காதா இது எல்லாமே இப்போ பாருங்களேன் த தக்லைஃப்னுடைய படம் தோல்வி மிகப்பெரிய தோல்வி டிசாஸ்டர் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் இது எல்லாமே கேள்விக்குறியாக நிற்கிது ஓகே சார் அதாவது இப்போ எந்த படம் நல்லா இருக்கும் நல்லா இல்லை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா கணிக்கவே முடியாது அப்படிங்குற இந்த படம் ஒரு எக்ஸாம்பிளாக அமைஞ்சிச்சு இது கண்டிப்பாக அது வருத்தமான ஒரு விஷயமா அதான் அது அமைஞ்சிருக்கு படம் பார்த்தவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய வருத்தம் இந்த படத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாரும் எவ்வளோ பேரோட உழைப்பு இப்படி வீ வீணா போயிடுச்சு அப்படிங்கிற வருத்தமும் இருக்கு இல்லை படம் பெருசாக இன்வெஸ்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வருத்தம் தான் ஓகே சார் இனி வரக்கூடிய படமாவது இந்த மாதிரியான விமர்சனங்கள் எல்லாம் பார்த்துட்டு நிறைய விமர்சனங்கள்லாம் பார்க்குறாங்க வீடியோக்கெல்லாம் பாக்குறாங்க செலிபிரிட்டிஸ்ன்னு நினைக்கிறாங்க ஸோ அவங்க பார்த்துட்டு மாற்றிக்கிட்டோம் மெயினாக ஒரு விஷயம் நான் சொல்லணும் விருப்பப்படுறேன் அது என்ன அப்படின்னா கதையோட படம் எடுக்கணும் அப்படின்னு யாருமே நினைக்கிறது இல்லை ஏன் காரணம் அப்படின்னா இப்ப பெரிய பெரிய நடிகர்கள் எல்லாருமே பேர் வேண்டாம் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய கோடிகளில் சம்பளம் வாங்குறாங்க இயக்குநர்கள் கோடியில் சம்பளம் வாங்குறாங்க மியூசிக் டேரக்டர் கோடியில் சம்பளம் வாங்குறாங்க காஸ்ட் ஆஃப் ப்ரொடக்ஷன் பெரிய ஆகுது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு படம் நானூற்றம்பது ஐநூறு கோடிக்கு தான் இன்னைக்கு பெரிய நடிகர்களை வச்சு தயாரிக்க முடியுது அந்த நிர்பந்தம் அந்த கட்டாயம் அவங்களுக்கு வந்துடுது அப்படி இருக்கும்போது அதை வியாபாரம் பண்ணணும் அப்படின்னா எல்லா கமர்ஷியல் எலிமெண்ட்ஸையும் எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வந்து வைக்கணும்னு பார்க்குறாங்க இது எல்லாம் மீறி கதை இல்லாதனால பல படங்கள் தோக்க ஆரம்பிச்சிருது பெரிய பெரிய நடிகர்களை பெரிய பெரிய பட்ஜெட்டில் வச்சு எடுக்கணும் திருப்பி அந்த பட்ஜெட்டை ரிவர்ஸ் எடு நம்ம திரும்பி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நெருக்கடியான ஒரு ந நிலைமையில் இன்றைக்கி தமிழ் சினிமா இருக்குது இது வந்து இப்படியே போய்ட்டுருன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப ஆபத்தில் போய் முடிகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஓகே சார் அதுதான் நான் சொன்னேன் இனிமே வந்து ரசிகர்களே இந்த வீடியோவை பார்த்துட்டு நம்ம சொன்ன ஷேர் பண்ண சில விஷயங்களை பற்றி அவங்களே கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டோம் என்ன அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது தான் அவங்களே வந்து சொல்லட்டும் நன்றி சார் நன்றி